வணக்கம் நண்பா! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இந்த வாரம் புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட்டு என்ன மாதிரி நிலைமையில இருக்குது அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே பார்த்துடலாமா? ஸோ இன்றைக்கி டேட்டான 23ஆம் தேதி 11வது மாதம் 2024 வரைய இப்போதைக்கு என்ன கண்டிஷனில் இருக்குது, ஏதாவது ஓப்பன் பண்ணுறதுக்கான தகவல்கள் வந்திருக்கா, இல்லை வேறு என்ன நிலமையில இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபாலோவர்ஸ் வெயிட் பண்ணலாம். ஸோ புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட் வந்து எல்லா ஒரு சனிக்கிழமையுமே நம்ம கொடுக்குறது வழக்கம். அது மாதிரி தான் இன்றைக்கி நமக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கோ அது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து கொடுத்துருக்கோம். ஃபுல்லாக டாப் டு எண்ட் இங்கேருந்து அதுக்கப்புறம் சென்ட்ரல் பிரிட்ஜு, ஸோ ஏதாவது வேலைகள் நடக்குதா இல்லை வேறு ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கா அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லா தகவல்களுமே இங்கே இருக்கும். அது மாதிரி இதுக்கு முன்னாடி உள்ள ப்ரீவியஸ் வீடியோலாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட Meenavan knowledge YouTube channel சரி, Facebook பேஜில் அங்கே இருக்குது, அங்கேயுமே போய் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ லாஸ்ட்டாக வந்து நம்ம 13ஆம் தேதி 14ஆம் தேதி சிஆர்எஸ் இன்ஸ்பெக்ஷன் நடந்துச்சு. 2 நாளுமே வீடியோ கொடுத்தோம். 14ஆம் தேதி நம்ம லீவு போட்டு வீடியோ எடுத்து எல்லாருக்குமே கொடுத்துருந்தோம். நல்லபடியாக எல்லாருமே வாட்ச் பண்ணியிருந்தீங்க. அதில் சில பேருக்கு என்ன குறைனா, ட்ரெயின் ஓடின வீடியோ வந்து நான் லாஸ்ட்டாக தான் அட்டாச் பண்ணியிருந்தேன். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு சின்ன ஒரு 10 செகண்ட் வச்சுட்டு லாஸ்ட்டாக வச்சுருந்தேன். ஸோ ரொம்ப பேர் அந்த ட்ரெயின் ஓடின வீடியோ வந்து பார்க்கல, எங்கே ட்ரெயின் ஓடினது கொஞ்ச நேரத்தில் காட்டிட்டு நிப்பாட்டிட்டீங்க, ஃபுல்லாக எடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. அது அந்த வீடியோவோட எண்டில் இருந்துச்சு, அது பார்க்கல. அது மட்டும் இல்லாமல் ஃபுல்லாக வீடியோ பார்த்தவங்களுக்கு என்ன குறைச்சல்னா, அந்த லாஸ்ட்டாக ட்ரெயின் வீடியோ வச்சதில் சவுண்டு வந்து ஆட் பண்ண எடிட் பண்ணதில் ஒரு மிஸ்டேக் ஆகி சவுண்டு வந்து ரிமூவ் ஆயிடுச்சு. அதோட சவுண்டை வச்சு போட்டுருந்துருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேட்டிருந்தீங்க. ரொம்ப பேர் டேரெக்டாகவும் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால அந்த ட்ரெயின் ஓடின வீடியோ வந்து இந்த வீடியோவோட அட்டாச் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட்டு அதை பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் நம்ம இங்கே என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறத வந்து கண்டினியூ பண்ணலாம். இதுதான் வந்து அந்த 14ஆம் தேதி ஒரு 11 மணிக்கு மேலே 90 கிலோமீட்டர் ஸ்பீடில் ரன் ஆன ட்ரெயின் ட்ரையல். ஓகேங்களா? ஃபுல்லாக பாருங்கள். அப்புறம் இப்போதைக்கு என்ன ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னு சொல்கிறத நான் காட்டுறேன்.
ட்ரெயின் ரன் ஆனது ஃபுல்லா பார்க்காதவங்க இப்போ பார்த்துருப்பீங்க. வித் ஆடியோவோட பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு என்ன நிலமையில இருக்குன்னா, பாம்பன் பாலத்தில் அந்த சிஆர்எஸ் இன்ஸ்பெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே எந்த ஒரு வேலையுமே நடக்கிற மாதிரியே தெரியலை. ஓகேங்களா? இங்கே வந்து ஆட்கள் இருக்காங்களா என்னன்னுமே தெரியலை. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கடந்த ஒரு 2-3 நாளாக நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன், ராமேஸ்வரம், தங்கச்சி மடத்தில் ஹெவியான ரெயின். அதையுமே வந்து எடுக்கலாம் பார்த்தோம். பட் நம்மளால் லீவ் போட்டு வர முடியல. ஆல்ரெடி சிஆர்எஸ் இன்ஸ்பெக்ஷனுக்கே லீவ் போட்டு எடுத்தனால இங்கே வந்து கவர் பண்ண முடியலை. பட் இன்றைக்கி உள்ள சுச்சுவேஷனை வந்து இங்கே என்ன நிலமையில இருக்குது அப்படின்னு சொல்கிறத கவர் பண்ணியிருக்கோம். பாம்பன் பாலத்தோட தொடக்க இடங்கள்லாம் எந்த வேலையுமே நடக்கலை. ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சிருச்சு. பட் இந்த காட்சிகள் எல்லாமே அங்கே அந்த மீன்கள் கழிக்கிறது, அதுக்கப்புறம் நம்ம ஏலம் நடக்கிறது, இது எல்லாமே எப்போதும் நம்ம அஸ் யூஷுவல் கவர் பண்ணுறது தான். ஸோ அதே தான் நம்ம இங்கேயுமே பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அது மாதிரி நான் சொல்லியிருந்தேன்ல, இங்கே வந்து எந்த ஒரு வேலையுமே நடக்கிற மாதிரி தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு போல். அந்த இன்ஸ்பெக்ஷன் முடிஞ்சதோடையே ஓவரால் வந்து எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போதைக்கு ட்ரெயின் மட்டும் தான் ஓடணும். ஆய்வுகள் எல்லாம் சப்மிட் பண்ணிட்டாங்களா, இல்லை அதற்கான இன்னும் அந்த பெர்மிஷன் டேட் வரல அப்படின்னு சொல்கிற மாதிரி தெரியுது. ரொம்ப பேர் நவம்பர் 20ன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்களா, நவம்பர் 20ன்னு கடந்துருச்சு. நான் அப்பவுமே சொல்லியிருந்தேன் லாஸ்ட் வீடியோலேயே, நவம்பர் 20 வந்து கன்ஃபார்ம் இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டிசம்பரில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் இன்னுமே நம்ம இந்த வீடியோ ரெக்கார்டிங் பண்ணுற வரையவே இன்னுமே நமக்கு அந்த ஒரு கன்ஃபர்மேஷன் டேட் வந்து தெரியலை. ஓகேங்களா? ஸோ என்ன மாதிரி நிலமையில இருக்குது, எப்போ ஓப்பன் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்கிற எந்த சுச்சுவேஷனுமே தெரியலை. பட் எல்லாத்தையும் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி நீட்டாக வச்சுருக்காங்க. தெரியுதுங்களா? இது வந்து பாம்பன் ரயில்வே ஸ்டேஷன். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பேர் எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு வேறு ஏதாவது அப்டேட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்களா, அந்த பாம்பன் ரயில்வே பாலம் ஃபுல்லாக எலக்ட்ரிக்கல் ஒர்க். அதுக்கப்புறம் இந்த பாம்பன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னாடி வரைய அந்த எலக்ட்ரிக்கல் கம்பங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் எதுவுமே நடலை. அது மட்டும் இல்லாமல் இங்கே இந்த வேலைகள் முடிச்சிருக்காங்களே எலக்ட்ரிக்கல் ஒர்க், அது மாதிரி சென்டரில் பாம்பனுக்கு ராமேஸ்வரத்துக்கு இடையில தங்கச்சி மடம் அப்படின்னு சொல்கிற ஒரு ஊர் இருக்குது. பட் அங்கே ரயில்வே ஸ்டேஷன் கிடையாது. அந்த ஊர்லேயும் எலக்ட்ரிக்கல் கம்பங்கள் நடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்னதாக ரயில்வே ஒர்க் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரம் இந்த லைன் வந்து எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான லைனாக மாறுறதுக்கு ரொம்பவே வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ புதிய பாம்பன் பாலத்தோட வேலைகள் இப்போ பார்த்தீங்கன்னா பாலத்தில் எந்த ஒரு வேலையுமே நடக்கலை. அந்த சிஆர்எஸ் ஆய்வுக்கு அப்புறமே கம்ப்ளீட்டாக வெறிச்சோடி இருக்கிற மாதிரி தான் இருக்குது. எந்த ஒரு வேலைகளுமே நடக்கலை. பட் அங்கங்கே கம்பங்கள் நட்டிக்கிட்டு இருக்காங்க. வேறு ஏதாவது மூவ்மெண்ட் இருக்குது, வேறு வேலைகள் நடந்தாலுமே நான் கண்டிப்பாக சொல்கிறேன். பட் இன்னுமே வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கான ஒரு அறிகுறிகள் தெரியலை. இந்த டேட்டு தான் இப்போதைக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி எந்த ஒரு அஃபீஷியல் நியூஸுமே வரல. அன்அஃபீஷியலாக தான் சில பேர் ஒவ்வொரு டேட் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தென்கடல்களில் போட்டு நின்றது. அப்படியே நான் வந்து சென்ட்ரல் பிரிட்ஜுமே என்ன கண்டிஷனில் இருக்குது, வேறு ஏதாவது அப்டேட் இருக்கா அப்படின்னு சொல்கிறதையுமே காட்டுறேன். நீங்கள் கண்டினியூவாக இந்த வீடியோ கூட வாட்ச் பண்ணுங்கள், என்ன நிலமையில இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட்டை வார வாரம் எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஒரு ரீசனுக்காக தான். நம்ம ஃபாலோவர்ஸ் என்ன சிஆர்எஸ் ஆய்வு நடத்துனீங்க, அதுக்கப்புறம் வீடியோ போடலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அவங்களுக்காக தான் இன்றைக்கி வீடியோ. ஜஸ்ட்டு கிளைமேட் வேறு லெவலில் இருக்குது. நல்ல ஒரு ரெய்னியாக, எப்போதுமே மேகமூட்டமாக ரொம்ப இப்படி இருக்குது. இன்றைக்காவது இப்போ இருக்குது. இதுக்கு 2-3 நாளைக்கு முன்னாடி பாம்பன் பாலமே தெரில, அப்படி இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ தெரியுதுங்களா உங்களுக்கு இந்த கட்டடங்களில் எப்போதும் ஆட்கள் இருக்கிறது அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஃபுல்லாகவே ட்ரையாக இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அஃபிஷியலாக ஓப்பன் பண்ணி ரன் பண்ணுறதுக்கான வேலைகள் மட்டும்தான் பெண்டிங். ஸோ அதுவுமே கூடிய சீக்கிரம் நடந்துடும் அப்படின்னு சொல்கிறத நினைக்கிறேன். ஜஸ்ட் இந்த வீடியோ வாட்ச் பண்ணிவிட்டு இதோட இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சி, நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு தேவையானது கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது ஷேர் பண்ணிவிடுங்க. கண்டினியூவாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக என்றைக்கு ஓப்பன் பண்ணுறாங்களோ அந்த இன்ஃபர்மேஷன் டேட் வந்து நம்ம சேனலில் வந்துடும்.